Hi, this is Sabina, Sairas Makeup Studio and Academy, Palladam. நம்ம இப்போ பிளாக் கலரில் இருக்கோம், இல்லை மீடியம் கலரில் இருக்கோம், இல்லை வந்துட்டு அன்ஈவன் டோனாக இருக்குது, நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டனே ஆக மாட்டேங்குது, நம்மளுக்கு ஒரு ஃபேஸில் க்ளோ கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் வந்து நம்மளுக்கு உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்லர் போய் எடுத்துக்கிறவங்களுக்கும் இருக்குது. அது இல்லாமல் ஹோம் ரெமிடியாக நான் டிப்ஸ் சொல்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு கை அளவு உளுந்தம்பருப்பு இருக்கு இல்லையா, உளுந்தம்பருப்பை மிக்சியில் போட்டு பவுட்ராக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ராக எடுத்துக்கோங்க. அந்த பவுட்ரில் ஒ ஒன் ஆர் டூ ஸ்பூன் வந்து ஹனி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் ரா மில்க் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மூணு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃபேஸில் ட்ரை ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிகிட்டு இருக்க இருக்கவே உங்களுக்கு ஒரு பேக் ஃபார்மில் ஃபார்ம் ஆகும். பேக் பேஸில் ஃபார்ம் ஆகும்போது அதை அப்படியே விட்டுருங்க ட்ரை ஆகிறதுக்கு. Twenty five to thirty minutes விட்டதுக்கப்புறம் நீங்கள் ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வர வர உங்களோட ஸ்கின்னு க்ளோ ஆகிறதையும் பிரைட்டன் ஆகிறதையும் கண்டிப்பாக யாருனாலையும் ஸ்டாப் பண்ணவே முடியாது. இது மாதிரி மேலும் டிப்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.